Welcome to our YouTube சேனல்ங்க. So இன்றைக்கி நம்ம சேனலில் Harini collections அவங்களுடைய Summer sale தான் பார்க்க போகிறோம். ஸோ சம்மர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே பியூட்டிஃபுல்லான காட்டன் சாரீஸ் மட்டும் இல்லாமல் semi soft dola silk sarees and Chanderi cotton sarees எல்லாமே இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செமி சாஃப்ட் டோலா சில்க்குங்க. சாரீ ஃபுல்லாகவே பியூட்டிஃபுல்லான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர். இந்த சாரீக்கு அந்த கலர் கான்ட்ராஸ்ட் தாங்க ஹைலைட்டே. பியூட்டிஃபுல்லான ஒரு பேரட் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. See the back side process. இதுக்கு நல்ல அழகான ஒரு chit pallu and contrast colour printed blouse only for 599 free shipping Tamil Nadu. அதுலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு orange tomato red colour with orange colour combination தான். Only for 599 free shipping Tamil Nadu. So இதுக்குமே கான்ட்ராஸ்ட் சிட் பல்லு அண்ட் பிரிண்டட் பிளவுஸில் கொடுத்துருக்காங்க. So next one semi and soft dola silk சாரீங்க. இந்த சாரிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வயலட் கலர் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சைடு உங்களுக்கு ஷார்ட் பார்டர் வரும், அதர் சைட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு 5 லைன்ஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லாக மோல்டிங்கில் பண்ணியிருக்காங்க. This is the beautiful chit pallu and contrast colour plain running blouse only for 699 free shipping Tamil Nadu. So பியூட்டிஃபுல்லான சம்மர் காட்டனுங்க. நம்ம மல் காட்டன் அப்படின்னாலே சம்மருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு காட்டன். அதுலேயும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்டட் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் சம்மர் பேபி டச் சாஃப்டில் கொடுத்துருக்காங்க. Full digital printed. And இந்த சாரிக்கு பியூட்டிஃபுல்லான contrast colour pallu and printed வந்து ப்ளவுஸ் பண்ணியிருக்காங்க. This is pallu and this will be the blouse only for 640 rupees free shipping Tamil Nadu. So mul காட்டன்லேயே பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் கான்ட்ராஸ்ட் பிரிண்ட்டுங்க. This is pallu of the saree and this will be the printed blouse only for 640 rupees free shipping Tamil Nadu. Beautiful black and pink color contrastல pure mul cotton saree. This is printed pallu and this will be the printed blouse only for 650 rupees free shipping Tamil Nadu. So அதுலேயே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான yellow and pink colour combination cotton சாரீங்க. This is the printed pallu and this will be the printed blouse 640 rupees free shipping Tamil Nadu. So அதே மல்ல பார்த்தீங்கன்னா beautiful parrot green colour and full of block பிரிண்டட்ஸில் பண்ணியிருக்காங்க. And this is the printed pallu and contrast black colour blouse கொடுத்துருக்காங்க. Only for 640 rupees free shipping Tamil Nadu. So இன்னும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான saree, kurtis, imitation jewelleries, household items, furniture shops இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.